இன்றைக்கி அருணோட ஆஃபீஸ் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசையும் லஞ்சுக்கு சாம்பார் பீட்ரூட் இதெல்லாம் தான் பேக் பண்ணியிருந்தேன். அப்படியே நேற்று ஈவினிங் வந்து நமக்கு 2-3 கொரியர் வந்திருந்தது. நம்மளோட பிரைட்ஸ் வந்து அவங்களோட ஜுவல்லரி எல்லாத்தையுமே வந்து ரிட்டர்ன் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் வந்து கரெக்டாக வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிவிட்டு அதையும் தனித்தனி பாக்ஸில் வந்து எடுத்து வச்சுட்டேன். ரெண்டு பிரைடுமே அவ்வளோ அழகாக ஜுவல்லரி அவ்வளோ சேஃபாக தனி பாக்ஸ்லையும் ஹேர் எக்ஸ்டென்ஷனை தனி கவர்லேயும் வந்து கொடுத்துருந்தாங்க. 2-3 நாளாக நம்மளோட ஸ்கின் பிரைட்டனிங் ஃபேஸ் பேக்குக்கு வந்து நல்லா திங்ஸ் எல்லாம் வந்து காய வச்சுருந்தேன். இன்றைக்கி வந்து ஒரு ஹாஃப் டே வந்து காய வச்சுட்டு அதை வந்து அரைக்கிறதுக்கு வந்து கொடுக்கணும். நம்மளோட பிரைட்டனிங் ஃபேஸ் பேக்கில் 33+ இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணி ஹோம்மேடாக வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அதில் எந்த கெமிக்கல்ஸுமே வந்து யூஸ் பண்ணுறதில்ல. நம்ம கஸ்டமர் நிறையா பேர் யூஸ் பண்ணிவிட்டு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபீட்பேக்குமே வந்து கொடுத்துருக்காங்க. ஈவினிங்காக எல்லாத்தையுமே அரைச்சி முடிச்சதுக்கப்புறமா பேக் பண்ணிவிட்டு நம்ம பார்லருக்குமே எடுத்துகிட்டு போய் கொஞ்சம் பேக்கெட்ஸ் வந்து வச்சாச்சு. போத் ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் ரெண்டுத்துலேயுமே வந்து நம்ம நலங்கு மாவு வந்து நம்ம கஸ்டமருக்காக ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்கள் யாருக்கும் வேணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி ஆர்டர்ஸ் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.